அப்படியே உள்பக்கமாக வந்தோமா, இதுதான் அந்த மன்னர் குடும்பம் வாழ்ந்த இடம். சுற்றியும் பில்டிங்கு, நடுவில் பார்த்திங்கன்னா ஓப்பன் ஏரியா விட்டு மரம்லாம் வச்சுருக்காங்க. மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரு. மேலேருந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு டாப் வியூ கிடைக்குது. அப்படியே இந்த பக்கம் வந்திங்கன்னா அந்த சைடு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்படியே நம்ம கீழே இறங்கி போகலாம். ராசல் கைமா வந்திங்கன்னா கிட்டத்தட்ட 500 BCலேருந்தே வணிகம்லாம் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. இதெல்லாம் பெரிய வால் வச்சு கட்டியிருக்காங்க அந்த இடத்த. அப்படியே நம்ம கீழே வந்துட்டோம். மேலே ஒரு விண்டு டவர் இருக்குது பார்த்தீங்களா? இது பார்த்திங்கன்னா கூலிங்காக வச்சுருக்கோம் சம்மர் சமயத்தில், விண்டரில் வந்து வார்மாக வச்சுருக்கோம். 1964 வரைக்கும் இந்த அல்காசியம் ஃபேமிலி வந்து வசிச்சு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து போலீஸோட ஹெட் குவார்ட்டர்ஸாக இருந்திருக்கு இந்த இடம். தொல்லியல் துறையோட ரெக்கார்ட் பிரகாரம் ட்ரேடிங் வணிகம் பார்த்திங்கன்னா 5000 BCலேருந்தே நடந்துகிட்டு இருந்திருக்கு. இங்கே உள்ள மக்கள் பார்த்திங்கன்னா 10th செஞ்சுரியில் வந்து பல்வேறு நாடுகளுக்கு வந்து ட்ரேடிங்காக போயிருக்காங்க. இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் ஜான்சிபார், மெசபடோமியா இந்த மாதிரி பல்வேறு இடங்களுக்கு வந்து வணிகம் பண்ணியிருக்காங்க. இப்போ அப்படியே நம்ம வெளியிருந்து உள்ளே வந்தோமா ஒரு ரூம் இருக்குது. இதை பார்த்திங்கன்னா பெரிய ஒரு ஹால் மாதிரி லென்த்தாக இருக்குது. அங்கங்கே மேட்டெலாம் போட்டிருக்காங்க, மேட்டு, சேரு. இப்போ மியூசியம்ங்கிறதுனால அங்கங்கே சில வந்து ஆர்டிஃபேக்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க அங்கங்கே. உள்ளே வந்து அது ஒரு தனி ரூமாக ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே ஒரு ரூம் வந்து ஒரு சின்னதாக ஒரு கீழே மேட்டு, சோஃபாலாம் போட்டு வச்சுருக்காங்க. அநேகமாக இதுதான் வந்து இந்த மன்னர் ஃபேமிலி வாழ்ந்த இடமா இருக்கும். ஏன்னா அதோட அமைப்பெல்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது. நம்ம உள்ளே வந்துட்டு லெஃப்ட் சைடு வந்திருந்தோம். அப்போ அப்படியே ரைட் சைடு போவோம். அந்த பக்கம் ஒரு ரூம் இருக்குது, அது என்னென்னு பார்க்கலாம். எல்லாம் உட்டானான சேர் தான் ஃபுல்லாக. இந்த லைட் செட்டிங்லாம் மேபி இப்போ மியூசியத்துக்காக போட்டிருப்பாங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஒரு ரூம் இருக்குது. இங்கேயும் மேட்லாம் போட்டுட்டு சோஃபா மாதிரி இருக்குது. இங்கே ஒரு அதுக்குள்ளே ஒரு ரூம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா லேடி உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, அந்த மன்னர் ஃபேமிலியோட ரூமாக இருக்கலாம். ஜுவல்ஸ்லாம் வச்சுருக்காங்க, ட்ரெஸ்ஸு இருக்குது. அப்புறம் அப்படியே இந்த பக்கம் வெளியே வந்தீங்கன்னா இங்கே வந்து ஜென்ஸு வந்து யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸு, அவங்களோட ஸ்டிக்கு, பெல்ட்டு, அவங்களோட ட்ரெஸ் எல்லாமே ஜஸ்ட்டு ஒரு பொம்மை மாதிரி ரெடி பண்ணி அதை மாட்டி விட்ருக்காங்க. மேபி அவங்களோட குடும்பம் வசித்த இடமா இருக்கும் இது.
இதுதான் அந்த ரூமு மொத்தமாக. நம்ம அப்படியே கிளம்பலாம் அங்கேருந்து. ட்ரேடிங் வந்து வேர்ல்டு லெவலில் வந்து இவங்க அந்த காலத்துலேயே பண்ணியிருக்காங்கங்கிறதுக்கு தான் அந்த மியூசியம் வந்து சொல்ல வருது. அப்படியே வெளியே போகலாம். வெளியே வந்தீங்கன்னா மறுபடியும் அந்த ஓப்பன் ஸ்பேஸ் தான். இதான் அந்த ரூமு, சின்ன ரூமு. ரெண்டு பேர்லாம் ஒரே டைமில் போக முடியாது. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா நிறைய ஆர்டிஃபேக்ட்ஸ் வச்சுருக்காங்க. இந்த ஏலக்காய், கிராம்பு அந்த மாதிரி ஐட்டமும் கூட வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பழைய பொருட்களை வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. பழைய ரேடியோ இந்த மாதிரி விஷயங்கள் இங்கே வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அங்கே டீ ஊற்றுற ஃப்ளாஸ்க் மாதிரி ஒரு குடோன் செட்டப்பில் இருக்குது. இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ண பொருட்கள். ஏலக்காய் இருக்குது. இங்கே நிறைய டீ குடிப்பாங்க, அதனால் அந்த திங்ஸ் வச்சுருக்காங்க. கேரம் போர்டு, ஜஸ்ட்டு மேபி இதெல்லாம் இவங்க மியூசியத்துக்காக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்காது. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அப்போ யூஸ் பண்ண பொருட்கள்லாம் இருக்குது. முக்கியமாக டீ குடிக்கிற அந்த பாத்திரம் தான் இருக்குது. இதெல்லாம் அவங்க யூஸ் பண்ண மண்பாண்டங்கள், இந்த மாதிரி விஷயம். சின்னதாக வால் கிளாக்கு, சின்ன பீங்கான் பொருட்கள் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ் மாதிரி ஏலக்காய், கிராம்பு அந்த மாதிரி திங்ஸ்லாம் வச்சுருக்காங்க.